Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, தமிழ் மாதங்களில் மிக அற்புதமான மாதமான ஐப்பசி மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தையும் என்னென்ன விஷயங்களில் சில கவனங்களையும் உங்களுக்கு நிலைநிறுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். தேவையில்லாமல் உங்கள் மனசுக்குள்ளே கவலை இருக்குது, உங்கள் மனசுக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குங்கிறக்காண்டி எனக்கு தேவையில்லாத கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம திரும்ப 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 சொல்கிறது என்னென்னா, இது கோச்சார கிரகங்கள் ரீதியாக எடுக்கின்ற பலா பலன்கள். இது உங்களுடைய சுய ஜாதகம் கிடையாது. ஓகேவா? அப்போ கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம எடுக்கிற இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் டச் ஆகுதா, உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்குதா அப்படிங்கிறது தான் விஷயம். நீங்கள் நூறு சதவீதம் அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும், தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் அப்படியே வேணும்னா இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களை நீங்கள் பார்க்குறதையே ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். ஓகேவா? அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் நம்ம சொன்ன மாதிரி இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகின்ற மாற்றம், இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய முன்னேற்றம் என்ற செயல்பாடுகளை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மாத பலன்களுமே மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானை மட்டுமே அடிப்படையாக கொண்டு தான் ஃபஸ்ட்டு எடுப்போம். அதுக்கடுத்தா மற்ற கிரகங்களுடைய அமைப்பு. இப்போ தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி ஒன்றாம் தேதி அவர் துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். துலாம் ராசிக்குள்ளே நுழைஞ்சிட்டா அது நம்ம என்ன பண்ணலாம், ஐப்பசி மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, சரி. இப்போ இந்த மாத பலன்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, உங்களுடைய வாழ் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் என்ன, என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணுங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிக அற்புதமான செயல்பாடுகள் நடக்க போகுது. ஒரு விஷயத்தை நல்ல விஷயம் நடக்கும்னு சொன்னால் நீங்களும் அதை ஏற்றுக்கிட்டு நடக்கட்டும் நன்மையாக இருக்கட்டும்னா நடக்கும் நன்மையாக இருக்கட்டும் சொன்னாலும் சரி, நடக்கட்டும் நன்மையாக இருக்கட்டும் சொன்னாலும் சரி, அது அப்படியே நடக்கும்.
எல்லா மனிதர்களுக்குமே கஷ்டம் உண்டு. யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? நம்மளை படைத்த இறைவனே பல கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்காண்டி பூமியில் வந்துட்டு தான் மேலே போனாருங்கிறது புராண கதைகள். அப்போ நமக்கு மட்டும் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், நம்ம மட்டும் நினச்சதெல்லாம் சாதிச்சிடணும் முடியாது. இதான உண்மை. அப்போ இந்த உண்மைக்கு ஏற்றவாறு பல கஷ்டங்களையும் பல போராட்டங்களையும் பல பிரச்சனைகளையும் எதிர்கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மிகப்பெரிய நன்மையான விஷயங்களை செய்ய போகுது. அதாவது ஒரு ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். உண்மைதான். அவர் ஆறாம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்காருல, அப்புறம் பய பயப்படுறீங்க? ஏங்க இந்த கலியுகத்தில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரங்கிற விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டா எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் என்ன பண்ணலாம், சமாளிச்சிடலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நம்மளுடைய நவகிரக நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனுடன் அமர்ந்து நீசபங்க ராஜயோகம் பெறுகிறார். அப்போ இந்த நீசபங்க ராஜயோகம் என்பது உங்களுடைய பூர்வீக சொத்துன்னு சொல்லி ஒரு சொத்து இருக்கா, அந்த சொத்துல நிறைய பிரச்சனை இருக்கா, பங்காளி சண்டைகள், பல குழப்பங்கள், நீங்களும் பல முயற்சிகள் எடுத்துட்டீங்க, ஆனால் அந்த சொத்தை வாங்க முடியலைங்கிற போராட்டம் இருக்கா? இந்த மாதம் நீங்கள் முயற்சி எடுங்க. அரசாங்கம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய அப்பா வழி உறவுகள் இனிமே உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. நிறைய தாக்கங்களை கொடுத்துட்டாங்க, அல்லது அப்பாவே நிறைய தாக்கத்தை கொடுத்துருப்பார். நீங்கள் அப்பாட்ட தயவுசெய்து பிரச்சனை வேண்டாப்பான்னு கூட கேட்டிருக்கலாம். அந்தளவுக்கு கிரக ரீதியாக நிறைய தாக்கங்கள். ஸோ அந்த தாக்கங்கள் எல்லாமே நிறைவேற, அதாவது முடிவுக்கு வரப்போகுது. நல்ல விதமான விஷயங்கள் நிறைவேறப்போகுது. அப்பா வந்து உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்பா உங்கள் மேலே அக்கறை காட்டுவாங்க. உங்கள் அப்பா உங்களோட உண்மையான அன்பை மெல்லி அதாவது டோட்டலாக வெளிப்படுத்தாட்டியும் உங்களை பற்றி கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மகன் என்ன பண்ணுறா, மகன் யார் கூட பேசுகிறா, மகன் என்ன பண்ணுறான், மகன் யார் கூட பேசுகிறான், அவனுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அந்த பொண்ணோட லைஃப்பில் ஒரு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கணுங்கிறத உங்கள் அப்பா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த யோசனை யோசனையாகவே போயிருமோங்கிற கவலை உங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த யோசனை இப்போ நிறைவேற போகுது. மேலும் உங்களுடைய குலதெய்வத்துடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறோம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கப்பட்டவர்கள் எவ்வளோ பெரிய இன்னல்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் அதை சமாளிச்சிருவாங்க.
அதுதான் இந்த பிரபஞ்சம் கொடுக்குற சக்தி. நம்ம குலத்தை காக்க வேண்டிய தெய்வம் யாருன்னா நம்ம குலதெய்வம் தான். குலதெய்வத்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். என்னதான் நவகிரகங்கள் அவர்களுடைய செயல்பாடுகளை செய்ய துடிச்சாலும் சரி, நவகிரகங்கள் நான் என் கடமையை செய்வேன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக நின்னாலும் சரி, குலதெய்வம் சொல்லுவாங்க, எதுக்கு அவன் யார், என் குலத்தை என் குலம் நான் காத்துக்கிருவேன், நீ பொறுமையாரு அப்படின்னு கண்ட்ரோல் ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த ஆர்டருக்கு நம்மளுடைய சிவபெருமானே கட்டுப்படுவார். இதுதான் விஷயம். குலதெய்வத்துக்கு நம்மளுடைய சிவன் பெருமானே என்ன சொல்லுவார், ஏ அவன் குலதெய்வம்ப்பா, அவனை அவனை பாதுகாக்க வேண்டியது அவனுடைய கடமை, அந்த பொண்ணை பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய கடமை, ஸோ அவங்க பாதுகாக்கிறாங்க அப்படின்னு என்ன பண்ணுவார், சிவபெருமானே ஒரு உத்தரவு கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு குலதெய்வத்துக்கு மிகப்பெரிய மகிமை உண்டு. குலதெய்வத்துடைய முழு ஆசீர்வாதம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு. உயர்ந்த பதவிக்கு செல்வீங்க. உங்களை போகிற இடங்கள் ஃபுல்லாக பாராட்டுவாங்க. உங்கள் திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. கஷ்டப்பட்டு ஒரு நீங்கள் செஞ்ச வேலைகளில் சின்ன சின்ன விஷயங்களுக்காக அது உங்களுக்குரிய மதிப்பு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்களா, அந்த வருத்தம் இனிமேல் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக உங்களுடைய முழு திறமையை நீங்கள் காட்ட முடியும். உங்களால் நிறைய விஷயங்களை இயக்க முடியும் என்றதை நீங்கள் உணர்த்தப் போகிறீர்கள். சரி, இந்த மாதத்தில் இவ்வளோ நன்மைகள் கிடைக்குன்னு சொல்லிட்டீங்க. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கி, அப்பா வழி சொத்து கிடைக்கிது, பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு, முடியாத விஷயத்தை முடிக்க போகிறோம். சரி, ஓகே, இவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் நம்ம கும்பராசிக்காரங்க என்ன விஷயத்தில் கவனம் செலுத்தணும்னா, உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை கவனம் செலுத்தணும். நைட் ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, இல்லை தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதே போல் நம்முடைய கும்பராசிக்காரங்க இன்னொரு விஷயத்த இந்த மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் கூட வேலை பார்க்காங்களே உங்களுடைய சக பணியாளர்கள், தோழர்கள், தோழிகள் என்று சொல்லக்கூடிய நபர்களுடைய செயல்பாடுகளில் ஏதாவது வித்தியாசமான டாமினேஷன் வருது, வித்தியாசமான வார்த்தைகள் எதுவும் சொல்கிறாங்க, உங்களை ஒரு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுங்க பேசுவது. இல்லைன்னா உட்காந்து பொறுமையாக ஒரு அரை மணி நேரம் அவங்க எந்த இடத்துல மைனஸ் சொன்னாங்களோ, எந்த இடத்துல பிரச்சனை சொன்னாங்களோ அதை சார்ந்த விஷயங்களை வெளிப்படையாக பேசி உங்கள் மேலே தப்பு இல்லை, தப்பு என்பது அவங்களுடைய கண்ணோட்டம் மட்டுமே என்பதை என்ன பண்ணணும், நீங்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. சரி, இந்த மாதத்தில் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டுன்னா, தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபாடு செய்யுங்க.
ஒவ்வொரு முருகன் கோவிலும், ஒவ்வொரு சிவன் கோயிலிலும், ஒவ்வொரு அம்மன் கோயிலும் தட்சிணாமூர்த்தி பகவான் இருக்காங்க. அப்போ தட்சிணாமூர்த்தி பகவானை நீங்கள் முழுமையாக வழிபாடு செய்யும்போது உங்களுடைய முடியாத விஷயங்கள் அத்தனையுமே முடிச்சு காட்டக்கூடிய அற்புதமான செயல்பாடுகள் தட்சிணாமூர்த்தி பகவான் மூலமாக மற்றும் நவகிரகங்களின் மூலமாக உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.